வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு சமையல் காணொளி ஒன்று தான்.
அதான்.
அதை விட முக்கியமாக சொல்லணும், நாங்கள் இவ்வளவு நாளும் சமைக்க கூடுதலாக வீட்டை இருந்து காட்டியிருப்போம், அங்கே இங்கேருந்து காட்டியிருப்போம்.
ம்
ஆனால் இன்றைக்கு வந்து முற்று முழுதாக இந்த காணொளி வந்து இயற்கையோடு தான் இருக்க போகுது. ஏன்னா பின்னால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயல்வெளி, அதோட வந்து முன்னுக்கு அப்படியே தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்குது.
ஓ
நான் வீடியோ இது முடிஞ்சோன்னா காட்டுறேன். என்ன அப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
ம் நாங்கள் வந்து இன்றைக்கு நல்ல சுவையான மொறுமொறுப்பான ஒரு பகோடா தான் செய்து காட்டப்போகிறோம். அது வந்து சின்னாக்கள்லேருந்து பெரியாக்கள் எல்லாருக்குமே நல்ல விருப்பம். அதோட பகோடாண்டா நாங்கள் கூடுதலாக அதை வெஜ்ஜு சாப்பிட்லாம். இப்போ நீண்ட நாளைக்கு வெஜ்ஜு சாப்பிட்லாம். அதைத்தான் நாங்கள் என்ன மாதிரி ஈஸியாக செய்கிறேன்னு செய்து காட்டப்போகிறோம்.
ம் அதோட வந்து நான் முடிஞ்சால் வந்து இந்த இயற்கையை அப்படியே ரோன் ஷோட்டில் காட்டிக்கொண்டு சமைக்கக்குள்ள நல்லா இருக்கும்.
அதான் அதான்.
இந்த தண்ணி வேறு சத்தமெல்லாம் கேட்க மாட்டேன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ம் அது வித்தியாசமான ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ம்
என்னென்னா தண்ணி பாஞ்சோன்றிருக்கு, நாங்கள் பக்கத்துல இருந்து சமைக்கிறது நல்ல ஒரு சந்தோஷம். ஏன்னா நாங்கள் கதைக்கிறத விட தண்ணி கதைக்கிற மாதிரி இருக்குது அந்த சப்தம் எங்களுக்கு.
அதுதான். அப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் தானே.
ம் நாங்கள் நல்ல பகோடா ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு வந்து ஒரு கிலோ எடுத்திருக்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணித்தியால நாங்கள் ஊற வச்சு நல்ல வடிவாக கழுவி தண்ணியெல்லாம் வடிச்செடுத்திருக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் உள்ளி எடுத்திருக்கிறோம். உள்ளி வந்து இந்த மேல் தோலை வந்து உரிச்சிட்டு உள் தோலோடு எடுத்திருக்கிறோம். அதோட சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறோம். கால் கிலோ அளவில் சின்ன வெங்காயம், இஞ்சி ஒரு ஐம்பது கிராம் அளவில் எடுத்திருக்கிறோம். கருவேப்பமில்ல ஒரு ரெண்டு கரண்டி அளவில் அரிசிமா எடுத்திருக்கிறோம். மற்றது தேவையான அளவு உப்பு, தேங்காய் எண்ணெய். நாங்கள் இனி செய்ய தொடங்குவோம். முதல் நாங்கள் உரித்து நல்ல வடிவாக கழுவி எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை இடிச்செடுக்க போகிறோம். இந்த இந்த கல்லூரல்ல தான் எல்லாம் இடித்து செய்ய போகிறோம்.
ம்
சின்ன வெங்காயம் இப்போ நீங்கள் வந்து நல்ல சின்ன சின்னனா அரிஞ்சிட்டும் போடலாம். ஆனால் இடிச்சிட்டு போட்டால் எங்களுக்கு ஈஸியாக சேரும் அந்த பகோடாவோட. அதனால நாங்கள் இடித்து போட்டு போட போகிறோம். இடிக்கிறதும் வந்து நல்ல மா பட்டா இடிக்கக்கூடாது. ஒரு அறுவல் நொறுவல் ப பருவத்தில் நீங்கள் இடிச்சு கொண்டா சரி. பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன வெங்காயம் அறுவல் நொறுவலாக இடிச்சு எடுத்துட்டோம் பாருங்க. ஆனால் சரியான காரமாக இருக்குது.
அதுதான் எனக்கு பார்க்க கண்ணை பார்க்க தெரிஞ்சது.
கண் எல்லாம் இது இடிக்க எல்லாம் கண் கலங்குது. அழுகிற நடி நினைக்காதீங்க, வெங்காயம் அடிக்கத்தான் கண் கலங்குது. நாங்கள் இனி இறக்குவோம். இந்த பருவத்தில் அடிச்சிருக்குது பாருங்க. இந்த பருவத்தில் அடிச்சிருக்கிறோம் நாங்கள். அதுக்குள்ளே கருவேப்பமில்ல நட்டும் விழுந்துட்டு என்ன இடிபட்டிருக்குது ஒன்று ரெண்டு.
ம்
அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல வடிவாக வெளிக்கோதெல்லாம் நீக்கி நல்ல வடிவாக எடுத்து வச்சிருக்கிற உள்ளியையும் போட்டு இடிக்க போகிறோம்.
உள்ளியும் வந்து நாங்கள் நல்லா பட்டாக அடித்து கொள்ளக்கூடாது, அறுவல் நுறுவலாக தான் இடிக்க வேணும். நாங்கள் உள்ளியும் நல்ல வடிவாக இடிச்சு எடுத்துட்டோம். அதுவும் பார்த்திங்கன்னா நாங்கள் நல்ல அறுவல் நுறுவலாக இடிச்சு எடுத்துருக்கிறோம். அதோடு பார்த்திங்கன்னா நாங்கள் இஞ்சி நல்ல தோலெல்லாம் நீக்கி கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். அதையும் அதே மாதிரி நாங்கள் அறுவல் நுறுவலாக இடிச்சு எடுத்துக்கொள்வோம். நாங்கள் இஞ்சியையும் நல்ல அறுவல் நுறுவலாக இடிச்சிட்டோம், அதையும் எடுத்துக்கொள்ளுவோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு நாங்கள் நல்ல வடிவாக நனைய வச்சு கழுவி தண்ணியெல்லாம் இல்லாமலுக்கு எடுத்து வச்சிருக்கிறோம். அதையும் போட்டு இடிச்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறேன்னு சொல்லி சொன்னாலும் அரைக்கலாம். அதை வந்து கொஞ்சம் அறுவல் நுறுவலாக அரைக்கணும். ஆக பட்டாவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ஆக பருப்பாகவும் இருக்கக்கூடாது. நாங்கள் இப்போ இப்படி கையால் எடுத்து புளிஞ்சு விடைக்க விடக்கூடிய பருவத்தில் நீங்கள் அரைச்செடுத்துக்கொண்டா சரி. நாங்கள் இப்படியே இடிச்சு எடுத்துக்கொள்ள அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த பருவத்தில் இடித்தா காணும். பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த பருவத்தில் நாங்கள் இடிச்செடுத்துக்கொள்வோம். இப்படியே நாங்கள் எல்லா கடலை பருப்பையும் இதே பருவத்திலேயே இடிச்செடுத்துக்கொள்வோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு நல்ல அறுவல் நுறுவலாக இடிச்செடுத்துட்டோம். அடுத்ததாக நாங்கள் பகோடா செய்ய தொடங்க போகிறோம். முதல் வந்து நாங்கள் இடித்து வச்சிருக்கிற உள்ளியை இதோட சேர்க்க போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெங்காயத்தையும் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். அடுத்ததாக நாங்கள் இஞ்சியையும் முடித்து வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்வோம். கருவேப்பமில்லை நாங்கள் கொஞ்சமாக வெட்டி வச்சிருக்கிறோம். முழு கருவேப்பமில்லையாகவும் நாங்கள் பொரிச்செடுப்போம். இதோட கொஞ்சமாக சேர்த்துக்கொள்வோம். இந்த அரிசி மாவு வந்து நாங்கள் வறுத்தமாக எடுத்துருக்கிறோம். இது வந்து ரெண்டு அல்லது மூன்று மேசக்கரண்டி போடுங்க. நாங்கள் மூன்று மேசக்கரண்டி போடுறோம். ஒரு கிலோ கடலை பருப்புண்டபடியாக.
அதோட பார்த்தீங்கன்னா ரெண்டு மேசக்கரண்டி அளவில் நாங்கள் பெருஞ்சீரகம் சேர்க்கிறோம். பெருஞ்சீரகம் போட்டால் தான் நல்ல வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ம்
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் துண்டு மிளகாய், செத்தல் மிளகாயை தூள் தூளாக இடித்து வ வச்சிருக்கிறோம். இது வந்து நாலு மேசக்கரண்டி அளவில் போட போகிறோம். உங்களுக்கு உரைப்பு கூடவா தேவைன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் ஒரு மேசக்கரண்டி கூடவா சேர்த்துக்கொள்ளலாம். பகோடாவுக்கு தேவையான எல்லாமே நாங்கள் போட்டுட்டோம். இனி நல்ல வடிவாக நாங்கள் கையாலேயே நல்லா குழைச்செடுக்க போகிறோம்.
அப்படியே பாருங்க, இஞ்சால தண்ணி எப்படி பாஞ்சு கொண்டு இருக்குண்டு.
அதான் என்ன
குப்பு குப்பண்டு பாயுது.
சத்தத்தை பார்த்தீங்களா? என்ன இது வந்து வயலுக்கு போய் கொண்டிருக்கணும் தண்ணி எல்லாமே. என்ன ம்
இதெல்லாம் இப்படியே போய் வயலுக்கு போகுது. இப்படியே நேராக இந்த வாய்க்கால் வழியை தொங்கலுக்கு போனால் எங்கட வயல் இருக்குது, இப்படியே வயலுக்கு போகுது.
நாங்கள் அதோட பகோடாவுக்கான மா வந்து கடலைப்பருப்பு எல்லாம் நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துட்டோம். இது வந்து நல்ல வடிவாக குழைக்கணும். ஏன்னு சொல்லி சொன்னால் உப்பு, அந்த பெருஞ்சீரகம், கடத்தூள் எல்லாம் எல்லா பகோடாவையும் சேர வேணும். அதுக்கேற்ற மாதிரிக்கு நல்லா நீங்கள் சேரத்தக்கனையாக நல்ல வடிவாக குழைச்சா சரி. அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் கடலைப்பருப்பு இடிக்க வந்து தண்ணி கொஞ்சமும் சேர்க்கக்கூடாது, சேர்க்காம தான் இடிக்க வேணும். ஏன்னு சொல்லி சொன்னால் சேர்த்து இடித்தா எங்களுக்கு புழிஞ்சு விட கஷ்டமாக இருக்கும். இன்னொன்று நல்ல வடிவாக நாங்கள் இடிச்சு எடுத்தபடியாக அந்த கையில் வந்து பகோடா மாவு எடுக்க ஒட்டாமல் இருக்கும் பாருங்க கையில். அதுதான் இதில் ஒரு நல்ல விஷயம். ஏன்னு சொல்லி சொன்னால் நல்லா நாங்கள் தண்ணி விட்டு தேய்ச்சல இடிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் அப்படி கரைஞ்சி இப்படி கரைஞ்சி போய் கொண்டிருக்கும் நாங்கள் புழிஞ்சு விடைக்க. அதுக்கேற்ற மாதிரி கவனமாக இடிச்சு கொண்டா சரி. இனி நாங்கள் அடுப்பு மூட்டி பகோடா செய்ய தொடங்குவோம்.
இஞ்சால பார்த்தீங்களா எங்கள்கிட்ட சின்ன ஆளுக்கு நல்ல விருப்பம். அந்த நாங்கள் சின்னல்ல செய்கிற மாதிரி ஆள் தண்ணிக்குள்ளே கல் தூக்கி போடுறார்.
கல்லை தூக்கி போடுறேன். அதான் இதில் இருக்கிற குறும்பட்டியல் கல்லுகள் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போடுறேன்.
ம் என்ன சின்ன பிள்ளைகளை இப்படியான தண்ணி உள்ள இடங்கள்ல கூட்டி கொண்டிருக்க பெரியாக்கள் வந்து கவனமாக பார்த்து கொள்ளணும்.
ம் தனியாக விடக்கூடாது.
தம்பி என்ன பார்க்குறீங்க? தண்ணி பார்க்குறீங்களே? வடிவாக இருக்குதா? மீன் நிற்குதா உள்ளுக்கு? என்ன இல்லையா? நிற்குதா? ஆ பாப்பம். இதுக்குள்ள மீனும் வரும்.
சின்ன மீன் கொஞ்சம் சில நேரங்களில் வரும்.
ம் சின்ன மீன்கள் வரும்.
வேணாம்.
வாய்க்கால் திறந்து போட்டு பூட்டினா சில நேரம் ஒன்று ரெண்டு பெரிய மீன்களும் வரும்.
ம்
ஓ அதுகளுக்கு பாம்பு நிற்கும், போகக்கூடாது. ம் சரி வாங்க. இதில் பாருங்க, ஐயா ஒரு ஆள் மாடு கொண்டு வந்து கொண்டு இருக்கிறாரு. பசு மாடு, பால் இருக்கிற மாடு மேய்ச்சலை கட்டி போட்டு கொண்டு வர.
நாங்கள் அடுப்பு மூட்டுவோம்.
அடுப்பங்களுக்கு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த தாஜிக்கெல்லாம் பகோடா பொரிச்செடுக்க போகிறோம். சட்டி எங்களுக்கு நல்லா சூடாகிட்டுது. நாங்கள் பகோடா பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுறோம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் இப்போ பகோடா போட தொடங்க போகிறோம். இப்படி ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து போட்டு நாங்கள் புழிஞ்சு விட்டால் சரி.
எண்ணெய் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஓ ம்
ஏன்னா எண்ணெய் பறந்து கையில் சுடும், சுடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதுக்கு அச்சுகள் கிச்சுகள் ஒன்றும் இல்லை, நாங்கள் கையாலேயே சுட்டு விடுவோம்.
அதை விட
வேறு
அதை விட நாங்கள் தணல் வந்து இனி வந்து அடுப்பு வந்து நல்லா எரியக்கூடாது. எங்களுக்கு ஒரு அளவான தணலில் இருக்கணும். ஏனெண்டா கறி இரும்ப கூட.
அதான் இதை திரும்பவும் சொல்கிறோம், எண்ணெய்க்குள்ளே நீங்கள் இப்படி புழிஞ்சு விடக்குள்ளே அவதானமாக செய்யுங்க.
ஓ உடனே நாங்கள் கரண்டியும் போடக்கூடாது. ஓரளவுக்கு இந்த நுரை அடங்க விட்டு நாங்கள் ஓ ம் ஒருக்கா நுரை அடங்கி கொண்டு வரைக்க பகோடா நல்லா பொரிஞ்சிட்டு அர்த்தம்.
ஒருக்கா நுரை அடங்கிட்டா அப்புறம் நுரை காண நினைக்கிறேன். என்ன
அப்போ நாங்கள் அதுக்கு பிறகு பிரட்டி விட்டா சரி.
இப்போ பொரிய பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் மிதந்து கொண்டு வருது.
ஓ அதாவது அந்த நுரையும் அடங்கி கொண்டு வருது வேறு.
ம்
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இனி பிரட்டி விடலாம். பாருங்க இப்படி இருக்கு.
ஓடாதான்.
அடுப்பு நல்லா எரிஞ்சுதுண்டா உடனே கறி இரும்பா கூட அந்த மேலே வந்து வேகி இருக்கும், உள்ளுக்கு வந்து அவியாம இருக்கும்.
ம் மற்றது வந்து
இப்போ அதுக்காக நாங்கள் அடுப்பு வந்து அளவாக இருக்கணும் எங்களுக்கு.
மற்றது வந்து நிறைய பேர் சொல்லுறீங்க சொல்லினோம் நாங்கள் எண்ணெய் சாப்பாடு கூட சாப்பிட்றோம்ட்டு. உண்மையிலேயே நாங்கள் சமைச்சு நாங்கள் அந்த எத்தனை பேர் சாப்பிடுவோம்? கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் சாப்பிடுவோமா?
ஓ
அதை பிரித்து சாப்பிடுவோம். நாங்கள் சாப்பாட்டுக்காக அந்த சாப்பிட்டு காட்டணுமன்றதுக்காக சாப்பிட்டு காட்டுறோம் நாங்கள்.
ம்
ஆனால் இப்போ இந்த பகோடாலாம் இவ்வளவு சுடுறோம். ஆனால் இது ஒரு பதினஞ்சு இல்லை, நாளைக்கு சுஜி மாமி வீட்டை போய்க்குள்ளே அங்கேயும் கொண்டு போவோம்.
இதெல்லாம் ம் ஓ
அது நிறைய பேர் சாப்பிடுவோம். உண்மையிலேயே எண்ணெய் வந்து கொலஸ்ட்ரால் கூட.
இது வச்சு சாப்பிடலாம் தானே.
நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி அளவாக பாவியுங்க.
ம்
அப்புறம் பிற்காலத்தில் உண்மையிலேயே கஷ்டப்பட வேண்டி வரும். எண்ணெயால் வந்து சரியான அவதானமாக இருக்கணும்.
உண்மையான தான் இது. அதை விட இப்போ நாங்களும் இது நெடுகலம் செய்து சாப்பிட்ற சாப்பாடு இல்லை, கூடுதலாக பழம் இருந்துட்டு தானே செய்து கொள்வது
ம் இயற்கையிலேயே இருந்து சமைச்சு போட்டு எண்ணெயை பாவிக்கிறது உண்மையிலேயே குறைவாக தான் பாவிக்கணும்.
பாவிக்கணும்.
நாங்கள் இது பின்னேரம் அந்த இப்போ பிளேண்டி குடிக்கிற டைம்ன்றபடியால் இதை செய்து நாங்கள் என்ன
ஓ மற்றது இப்போ பகோடா பொரிக்கிறேன்டா அது கட்டாயம் எண்ணெய் தான் வேணும்.
எண்ணெய் வேணும்.
இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு பொரியணும் பகோடா.
பொரிய பொரிய தான் வாசம் வருது.
ம்
தண்ணி பாயிற சத்தம் தான் சரியாக கேட்டுக்கொண்டிருக்கேனே.
உண்மையாக தான். ஆனால் அது ஒரு சந்தோஷமா இருக்குது, ஆசையாக இருக்குது அப்படி தண்ணி பாயிற இடத்த நாங்கள் இருக்கிறது.
ம்
என்ன
பாருங்க எப்படி இருக்கண்டு இவ்விடத்தை பார்க்க.
பாருங்க தம்பியை இப்பவே சட்டியோட நிற்கிறார் ஆள்.
அவருக்கு முதல் கொஞ்சம் அவருக்கு முதல் கொஞ்சம் எடுத்து கொடுத்தது. அப்போ அவர் ஓ நம்ம இறக்கிட்டு ஆற வச்சு போட்டு தரேன்.
சுடுவதப்பா பொறுங்க, அம்மா இறக்கி தருவா என்ன? ஆ
பாருங்க இப்போ எப்படி பொரிஞ்சிட்டுதுன்னு பாருங்க. எங்களுக்கு பகோடா நல்லா பொரிஞ்சிட்டுது. இனி நாங்கள் நல்ல வடிவாக எண்ணெயை வடித்து போட்டு எடுக்க சரி. ஆனால் அந்த உள்ளி கோதையெல்லாம் அந்த மேலால் பொரிஞ்சிருக்கிறது நல்ல ஒரு வாசமாகவும் நல்லாவும் இருக்குது பாருங்க.
ம்
பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்த ரைப்பும் பகோடா போட்டு நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. இதையும் நாங்கள் எண்ணெயை நல்லா வடிவாக வடிச்செடுத்து போடுவோம்.
நீங்கள் இப்படி பேப்பருக்கு பதிலாக ஒரு நீத்து பொட்டியில் போட்டு விட்டாலும் படிக்கும் என்ன எண்ணெய் எல்லாம்.
வடியுமோ
ம்
அப்படியே நாங்கள் எல்லா பகோடாவையும் சுட்டு எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா பகோடா எல்லாம் நாங்கள் பொரிச்சு எடுத்துட்டோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக கழுவி வச்சிருக்கிறோம். கருவேப்பமில்லையும் பொரிச்சு அதோட போட போகிறோம்.
இல்லை இதுகளெல்லாம் அந்த ஈரத்தோட போடக்குள்ளே கவனமாக இருக்கணும். எண்ணெய் வந்து பறந்து ஓடும், மாக்கடை முகம் வழியாக கை வழியெல்லாம் பறந்துடும்.
ஓ ம்
அவதானமாக செய்யணும்.
நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு பொரிச்சு வச்சிருக்கிற பகோடாவோட சேர்த்துக்கொள்வோம். பகோடா எல்லாம் நாங்கள் சுட்டு முடிஞ்சுது. இனி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே என்ன.
ஓ அப்படி இருக்குன்னு பார்த்தீங்களோ?
ஓ
இப்போ பார்த்தீங்களா பகோடா எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. இன்றைக்கு வந்து இந்த இந்த சமைச்ச இடத்துல இருந்து சாப்பிட்ற வர நல்ல பின்னுக்கெல்லாம் நல்ல வடிவாக இருக்குது.
சாப்பிட்ற மாதிரி தான்.
அதை விட இடமெல்லாம் நல்ல வெட்டியாக இருக்குது என்ன.
ம்
அப்போ நாங்கள் பகோடாவை சாப்பிடுவோமோ?
உண்மையிலேயே தான்
இங்கே தம்பி சாப்பிட்றார்.
பகோடாவும் அதோட பிளேண்டியும் ஊதி இருக்கிறோம். சுட சுட நாங்கள் சாப்பிடுவோம்.
ம் சாப்பிடுவோம்ண்ணா.
ம்
ம்
கொடுப்போம். ஒரு வந்து நிற்கிது.
உள்ள பகோடா சாப்பிட வந்து நிற்கிது ஒரு புள்ள.
தம்பி நல்லா இருக்கா ஐயா? எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? ஆ சாப்பிடுங்க. அம்மாவுக்கு எங்கே பிள்ளைங்க இல்லையா?
இந்தாங்க.
அம்மா என்ன பெரிய ஜோக்கில் வச்சுக்கிறீங்க? எங்களுக்கெல்லாம் சின்ன ஜோக்கில் வந்துட்டு
இல்லை இங்கே இருக்கு ஜொக்கு, இங்கே இருக்கு ஜொக்கு.
நான் பெரிய ஆள் வயது முடிஞ்ச
இல்லை இல்லை ஜொக்கு இருக்கு.
வயசு கூடிதாலும் பெரிய ஜோக்கு அம்மாவுக்கு கொடுங்க.
கையில் அள்ளி எடுங்க.
ஓ
அப்படிதான் திச்சு எடுத்துட்டீங்களே, அப்பா எடுத்துட்டேன். ம்
சாப்பிடுங்க.
என்னண்டு இவ்வளோ முருகை முருகை இப்போ இப்படி சுட்டடிங்க?
அதான் பகோடா. மொறு மொறுப்பாக இருந்தால் தான் பகோடாப்பா.
கடையில் பண்ணுற மாதிரியே இருக்கானே.
உப்பு உரைப்பு எல்லாமே ஒன்று
எல்லாம்
எல்லாம் கணக்கா.
இருக்கும்.
கணக்காக இருக்கும் உண்மையாக தான். உரைப்பு கூடினாலும் சாப்பிடல. அது
ம்
ஒரு பின்னேரம் இந்த இந்த டைமுக்கு இது சாப்பிட ஒரு
நல்ல ஒரு சாப்பாடு என்ன.
சாப்பாடு.
இது வெஜ்ஜு சாப்பிடலாம், கூடுதலாக
கரார் முறாருண்டு.
வெஜ்ஜு சாப்பிடலாம். நாங்களும் ஒரு இப்போ சின்னுங்களுக்கு பணிகளுக்கு வந்து காற்று போகாமல் வலிக்காமல் வச்சுருந்தாலும் சரி, விடியவோ இல்லை பின்னேற டைமுகளில் பிளேண்டிகளோட சாப்பிட உண்மையிலேயுமே நல்ல ஒரு சாப்பாடு.
ம்
அதை விட கூடுதலாக வந்து வெளிநாடுகளாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த கூடுதலாக இந்த பல்கலைக்கழகங்களில் படிக்கிற புள்ளிகளுக்கு என்னோட எங்கட அனுபவம் அது நாங்கள் செய்து கொடுத்து விடுறது.
ஆ
ஏண்டாவே வந்து ஒரு மூணு மாதமோ ரெண்டு மாதம் தங்கி நிற்கிற வேலையாக்களும் சரி, இப்போ எங்களோட வீட்டை நடந்த வச்சு கொண்டு சொல்கிறேன்னா அப்படியான ஆட்களுக்கு வந்து இதை செய்து கொடுத்து விடுறது.
பல்கலைக்கழகமோ தங்கி நிற்கிறதோ.
அவையில் வந்து ஒரு விடியவோ பின்னேரமோ டக்குன்னு ஒரு பிளேண்டியோ டீயோட இதை சாப்பிடுவினா சில நேரம் இதையே சில நேரம் சாப்பிட்டுட்டு தங்களை காணுமென்று சொல்லி சொன்னாலும் இருக்குது. அப்படி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கோ, செய்து கொடுங்கோ. வேறு என்ன, நீங்கள் எப்படி இருக்குது உங்களுக்கு மாமிக்கு எப்படி இருக்குது?
இல்லை மூன்று நாலு கை சாப்பிட்டுட்டேன்னு அது கதைக்கலாம் போச்சு. நீங்களே முழுக்க கதைச்சு முடிச்சிட்டீங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா இதில் எண்ணெய் இழுக்கவே இல்லை, எண்ணெய்
அதான் நான் கேட்டுருக்கிறேன்.
ம்
கணக்காக குடிக்கவே இல்லை. இன்னொரு விஷயம் என்ன,
எண்ணெய் குடித்தா தான் கூட வந்து எங்களோட உடம்போட சேரும்.
ம்
குடிக்காட்டி வந்து சேராது.
இந்த கருவேப்பிள்ளையெல்லாம் முருகை முருகை சாப்பிடலாம், நல்ல முருகை போடுறோம்.
ஆ ஓ நல்லா இருக்கு,
மறுபடியும் போயிருக்கோம் கொஞ்சம்.
சாப்பிட தானே வேணும், கண்ணுக்கு நேரம் தானே.
ம்
ஓ
கருவேப்பிலை நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும்.
நல்லா இருக்குமையா.
ம்
இந்த நேரம் வந்து அப்படியான ஒரு நேரம் ஏன்னா இதுக்கேற்ற நேரம்
ம்
ம் டீ டைம்
என்று சொல்லணும். அதை விட இது வந்து செய்கிறது வந்து கஷ்டமான வேலை இல்லை. ஏன்னா ஒரு என்ன நொறுக்கு தீனுன்னு சொல்லுவேன் சொல்லுவேன்.
கஷ்டமே நம்ம உண்மையா.
என்ன நாங்கள் வந்து இதை அதை இந்த என்ன சொல்கிறோம் இட நேரங்களை எப்படி இப்படி சாப்பிட்றத நொறுக்கு தீனுன்னு சொல்லுவோம்.
உனக்கு தீனி.
ம் சாரம் ஆறட்டுக்கு ம் சாப்பிடுங்க.
அப்போ இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நொறுக்கு தீனெல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சுதானே.
ஓ
முடியல இருக்குது.
இன்னும் இருக்கும்.
வீடியோ முடிப்போம், இருட்டுப்படுது. அப்போ நாங்கள் இதோட இன்றைக்கு இந்த வீடியோ முடிக்க போகிறோம்.
ம்
முடியுதுன்னு சொல்கிறோம், அதான் நான் எடுக்கிறோம்.
ம் உண்மையிலேயே வந்து இந்த இயற்கையோட இன்றைக்கு வந்து இந்த வீடியோ வந்து சும்மா நல்லா இருந்தது தானே, நல்லா இருந்தது.
உண்மையாவே
அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். நீங்களும் மறக்காமல் இப்படி செய்து சாப்பிடுங்க தானே.
சரி சாப்பிடுங்க. உண்மையாவே
சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
முடிச்சுக்கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.